பார்போற்றும் பதுரு யுத்தம் நடந்த மாதம், தீய பகை வீழ்த்தி வெற்றி கனியை பெற்ற மாதம், இனிமையான இஃப்தார் இருக்கும் மாதம், கெட்ட ஷைத்தானை ஓட ஓ.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وسلم. ربي اشرح لي ويا قومي ما لي أدعوكم إلى النجاة وتدعونني إلى النار إلى آخره. صدق الله العظيم. அளவில்லா அருளும் நிகழல்லா அன்பும் படைத்து பரிபாலித்து பரிசிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தது. இன்னும் அவனின் தூதர் நபி நாயர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களுடைய அளவில்லா குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து வரக்கூடிய சத்திய சொல்வார்கள். விடுதலைக்குரிய பத்து, எதிலிருந்து? நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு பத்து. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பும் அதுதான், நரகத்தில் இருந்து விடுதலை. மனிதன் விடுதலை என்பது என்ன என்பதை பற்றி மனிதன் சர்வசாதாரணமாக சிந்திக்க வேண்டுமானால் அவர்கள் செல்லக்கூடியதாக தீர்ப்பு வழங்கப்படும். வந்ததற்கு பின்னால் தப்பிப்பதற்கு எத்தனையோ முயற்சிகளை கையாளுவார்கள். ஆனால் அது எதுவும் அவர்களுக்கு நடக்காது. என்னென்ன முயற்சி எல்லாம் வேண்டுமோ எல்லா முயற்சியிலும் அவங்க செஞ்சு தீ பிடித்தது என்பதற்காக வேண்டி அணைக்க சென்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய வீடுகளில் எடுத்து பார்த்தால் நூறு கோடிக்கு மேலாக ஒரு அறையில் இருந்தது, பணம் இருந்தது. கைப்பற்றப்பட்டு அவரை உடனடியாக சஸ்பென்ஸ் கூட பண்ணல, டிஸ்மிஸ் பண்ணல. இவருக்கு எப்படி இந்த நூறு கோடி சம்பா வந்துச்சு, பணம் சேர்த்து வச்சாருங்கெல்லாம் கேட்கல. அப்ப ஈடியும் கிடையாது, அமலாக்கத்துறையும் கிடையாது, கேடியும் கிடையாது, எந்த ஒண்ணுமே வரல. செல்வாக்குரியவர்களாக இருந்தால் போதும், செல்வங்களில் சிறந்தவர்களாக இருந்தால் போதும், இவர்களுக்கு ஏதாவது ஒரு தாட்டியங்கள் இருந்தால் அதை வைத்து நாம் தப்பித்து விடலாம்.
மாபெரும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தப்பட்ட நபர்களை விடுவிக்கின்றார்கள். மூவாயிரம் ரூபாய் அபராத தொகை என்று பெறப்பட்டு அவர்களை விடுதலை செய்யப்படுகின்றது. ஒன்றுமே தீர்ப்புகள் வழங்க முடியவில்லை, தீர்ப்புகள் வழங்கப்படவில்லை. ஆனாலும் இவர்கள் குற்றவாளிகளா நிரபராதிகளா என்பதை கூட சொல்ல முடியாத ஆவணங்கள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இரத்த சொந்தங்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் பல ஆயிரம் ஆண்டுகள் இவர்கள் சிறைச்சாலையில் அடைந்திருக்கின்றார்கள். இறந்த நபருடைய ஜனாசாவில் கலந்து கொண்டதற்காக வேண்டி ஒரு தேசிய கட்சிகள் வந்து அதுக்கு போராடுறாங்க. எப்படி இவங்க ஜனாசா தொழுவது, எப்படி ஜனாசாவிற்கு பின்னால் இத்தனை நபர்கள் செல்லலாம் என்று. ஆனால் இதே நபர்கள் என்ன செய்கின்றார்கள்? ஆசிபாவை கருவறையில் வைத்து இவருடைய பெண்ணுடைய கருவை சிதைத்த அந்த கொடூரர்களை மாலை அல்லாஹ் மிகவும் தெளிவாக சொல்வான். வலாஹும் யுன்சரூன். அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வை மிகைத்து ஒருவர் மீட்க முடியாது, அவர்கள் எந்த ஒன்றையும் கொண்டும் மீட்டுக் கொள்ள முடியாது. இதற்கு வலா யம்னா அல்லது தண்டனை பெற்றவர் தன்னுடைய காசுகளை செலவழித்து ஜாமீன் பெற்று வந்து விடலாம் எனக்குரிய எண்ணங்கள் இங்கு வேண்டால் வரலாம். ஆனால் அல்லாஹ்விடம் மாட்டிக்கொண்ட நிராகரிப்பாளர்கள் அப்படியும் தப்பிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களிடம் காசும் இருக்காது, நல்ல அமல்களும் இருக்காது. ரெண்டு நபர்களுடைய ஜாமீன் அப்படின்னு இங்க மீட்கலாம், ஆனா அல்லாஹ்விடத்தில் மீண்டு விட முடியாது. அங்கே யாரும் முன் வர மாட்டாங்க. என்னுடைய அமலை வைத்துக் கொண்டு நீங்க இவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அங்க யாரும் வர மாட்டாங்க. லா தஜ்ரி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஅன் அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான். ஒரு ஆத்மா மற்றொரு ஆத்மாவிற்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. அல்லாஹ் யாரிடத்திலும் எடுத்துக்கொள்ள மாட்டான். காசாகவோ காசு பணம் தராமல் சிபாரிசு செய்து இந்த உலகில் வேண்டால் இவர்கள் மீட்டுக் கொள்ளலாம். ஆனால் மறுமையில் அது நிராகரிப்பாளர்களுக்கு முடியாது. காசு பணத்தை கொண்டோ சிபாரிசுகளை கொண்டோ அரசியல் அதிகாரத்தை கொண்டோ தான் பெரியவன் என்ற ஒரு காரணத்தினாலோ எந்த ஒன்றினாலும் அவர்களால் மீட்டுக் கொள்ள முடியாது. وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ.
நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். وَقَالَ الَّذِينَ فِي النَّارِ لِخَزَنَةِ جَهَنَّمَ الدُّعَاء دُعُوا رَبَّكُمْ, உங்களுடைய ரப்பிடம் எங்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். யுகஃபிஃபு அன்னா அன்னா யௌம மினல் அதாப், எதுக்காக நீங்க எங்களுக்குரிய ஏற்படக்கூடிய ஒரு நாளாவது அல்லாஹ் அவலம் தகு தஅதீக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத்தி வகாலு பலா காலு ஃபதுஉ. அப்ப அவரு கேட்காம இருக்கும் பொழுது ஏன் உங்களுடைய ரசூல்மார்கள் உங்களிடத்தில் நல்ல நல்ல அத்தாட்சிகளை கொண்டு வரவில்லையா அவரிடத்தில் கேட்கப்படும். கால அவரிடத்தில் கேட்கப்படும். அவலம் தக்கு என்று அவர்களிடத்தில் சொல்லப்படும். நீங்க உங்க ரசூல்மார்கள் சொன்னாங்கல்ல, உங்களுக்கு எடுத்து சொன்னாங்கல்ல, இதெல்லாம் நீங்க கேட்டீங்கல்ல, இப்ப நீங்க அவங்களோட துஆ செஞ்சீங்க அப்படின்னு இப்ப பாப்பாங்க, ஆஹா அல்லாஹ் கொஞ்சம் இறங்கிட்டான் போல தெரியுது, அல்லாஹ் கொஞ்சம் மனசு இறங்கிட்டான் போல தெரியுது. நம்ம என்ன செய்ய சொல்றான், ரசூல்மார்கிட்ட போய் துஆ செய்ய சொல்றான். ஆனால் அவர்கள் துஆ அப்பொழுது பலிக்காது. அல்லாஹ் சொல்கின்றான், ஃபர்ஜினா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன், இறைவா எங்களை மீண்டும் உலகத்திற்கு அனுப்பி நல்ல அமல்கள் செய்கின்றோம் அப்பொழுது என்பதாக இவர்கள் சொல்வார்கள். என்னங்க ரசூல்மார்கள் துஆ ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்க இது போல செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் மாற்றம் போல தெரியுது அப்படின்னு நீங்க நினைச்சு ரெண்டாவது சொல்லுவாங்க, அல்லாஹ் கொஞ்சம் இறக்கம் ஆயிட்டாங்க, நம்ம இப்ப அடுத்து கேட்போம், யா அல்லாஹ் எங்களை உலகத்துக்கு அனுப்பிச்சிரு. நாங்கள் நான் என்றால் எல்லோருக்கும் ஹிதாயத்தை தந்திருப்போம் என்று அவர்கள் சொல்வார்கள். அதற்கு சொல்லப்படும். ஆனா ஹிதாயத் தரமாட்டேன், இப்ப அவர்தான் முடிஞ்சு உங்களுக்கு. நாம் நினைச்சிருந்தோம் அப்படின்னா இந்த துன்யாவில் நீங்க இருக்கும் பொழுது முழுமையாக எல்லாத்திற்குமே ஹிதாயத்தை கொடுத்து எல்லாத்தையும் நேர்வழி பெற்றிருக்கிறதுக்கு நமக்கு முடியும். அல்லாஹ் சொல்றான், உலவு ஷிஅனா, நாம் நாடி இருந்தால் சொல்லுவார். நான்காவதாக இவர்களுடைய துஆ செய்வார்கள். எப்படி என்று தெரியுமா? ரப்பனா அஹ்ரினா இலா அஜலின் கரீப் நுஜீபு தஅவதுக வனத்தபிஅ ரசூல் என்பதாக இவர்கள் துஆ செய்வார்கள். இறைவா இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த உலகத்திற்கு எங்களை அனுப்பி உன்னுடைய
தகூனு அக்ஸம்தும்
மின் கபுல் மா லக்கும் மின் ஜவால். ஏன் இதற்கு முன்பு நீங்கள் சத்தியம் செய்யவில்லையா? அல்லாஹ் கேட்பான், நீங்க இதற்கு முன்னாடி நீங்க சத்தியம் செய்யலையா? உங்களுக்கு இதிலிருந்து நீங்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்லிடுவான். உங்களுக்கு இணையக்கூடிய வாய்ப்பே கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்க மன்னன் தான் மனான, நீங்க யாரு நான் யாரு என்பதாக கேட்டா அப்ப சொன்னான், அந்த ரப்பி அன அப்து, நீ எங்களுடைய ரப்பு, நான் உன்னுடைய அடியார் என்பதாக அன்று நாம் வாதா செய்து விட்டு வந்தோம். அந்த அல்லாஹ்விடம் நாம் சத்திய பிரமாணம் செய்து கொண்டு வந்தோம். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், நீங்க இதற்கு முன்பு நீங்கள்
أخرجنا عمل صالحا غير الذي كنا نعمل.
இறைவா, இந்த நரகத்தில் இருந்து எங்களை வெளியாக்கி நாங்கள் இனிமேல் நல்ல அமல்கள் செய்வோம், அது ஏற்கனவே செய்த கெட்ட அமல்களாக இருக்காது என்று சொல்வார்கள். இந்த நரகத்தில் இருந்து எங்களை வெளியாக்கி வேற எதுலையும் எங்களை சொர்க்கத்திற்குள் நுழைந்து கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. இந்த நரகத்தில இருந்து எங்களை வெளியாக்கி நாங்க எப்படி செய்யறோம் வாரு கூடிய அளவிற்கு வயது தந்தோமே, அறுபது வயசு எழுபது வயசு தந்தோமே, எல்லாத்தையும் நீங்க சிந்திக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம தந்தோம். இதெல்லாம் தந்த பொழுதும் கூட நீங்க என்ன செஞ்சீங்க? பொதுநோக்குத்தனமாகத்தான் இருந்தீங்க, அதை கேட்காம இருந்தீங்களே, கேட்காம திரிந்து கொண்டிருந்தீங்களே
என்பதாக அவர்களிடத்தில் சொல்லப்படும். ஆறாவதாக மன்றாடி பார்ப்போம்,
பொறுத்து பார்ப்போம் என்று ஐம்பது வருடங்கள் ஐநூறு வருடங்கள் இவர்கள் மன்றாடுவார்கள் அல்லாஹ்விடத்தில். பொறுத்தும் தப்பிக்க முடியவில்லையே என்பதாக அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள்.
அதன் பிறகு பல நாள்கள் கழித்து, ஏன் உங்களுக்கு என்னுடைய ஆயத்துகள் ஓதி காட்டப்படவில்லையா, அதை நீங்கள் பொய்ப்பிக்கவில்லையா என்று சொல்லப்படும். ஒன்னு, அல்லாஹுக்கு இரக்கம் வந்துவிட்டது என்று மீண்டும் ஒரு துஆ
என்பதாக அவர்கள் சொல்வார்கள். எனக்கு தற்கொலை முடிச்சிருச்சு, அதனால நாங்க வழி தவறிட்டோம், எங்களை இதுல இருந்து நீ வெளியாக்கு, இந்த நரகத்திலிருந்து வெளியாக்கு. ஏனென்றால் மீண்டும் நாங்கள் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் இதெல்லாம் குற்றவாளிகள், நாங்கள் குற்றவாளிகள் தான் என்றீர்கள். ஒரேடி அல்லாஹ் முடிச்சு வைக்கிறான். இதோட உங்களுக்கு முடிஞ்சு, சாப்டர் க்ளோஸ், உங்க வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு
அல்லாஹு தஆலா அவர்களுடைய வாய்களுக்கு பூட்டுக்கள் போடப்படும். இதுக்கு மேல அவங்களால பேசக்கூட முடியாது. அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு
கட்டத்தில் அனுப்புறப்ப தலையை உயர்த்துங்கள் ஹபீபே, நீங்கள் தலையை உயர்த்துங்கள், மன்றாடாதீர்கள், நீங்கள் சஜ்தாவில் விழுந்தவர்கள் மன்றாடக்கூடிய முறைக்கு உயர்த்துங்கள் என்பதாக சொல்லப்படும். உயர்த்த மாட்டேன், என்னுடைய உம்மத்தினர்களை மதிக்காதவரை நான் உயர்த்த மாட்டேன் என்பதாக மன்றாடி கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அல்லாஹ் உயர்த்த மாட்டாங்க, அழுது கொண்டே இருப்பார்கள், அழுது கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் ஒரு அரசே அழுவதற்கு அழுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், நபியே நபியே, நீங்கள் அழாதீர்கள், எழுங்கள் எழுங்கள், உங்களுடைய தலையை உயர்த்துங்கள் உயர்த்துங்கள் என்பதாக சொல்லப்பட்ட பொழுது அல்லாஹ் இப்பொழுது முழுமையாக சொல்லிவிட்டான், உங்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களுமே சொர்க்கத்திற்கு அல்லாஹு தஆலா அனுப்பி வைக்கின்றார். எல்லோ நபர்களை மன்னித்து விட்டார். ஒன்னும் நபியே நபியே, உங்களுடைய உம்மத்தினர்கள் சில பேர்கள் இன்னும் நரகத்தில் இருக்கின்றார்கள் நபியே என்பதாக சொல்லப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியே வந்து விரைவாக விரைந்து ஓடுவார்களாம், நரகத்தின் பக்கம் சென்று விடுவார்களாம். நரகத்திற்குள் சென்று விட்டு இருப்பார்கள். அங்கே இருக்கக்கூடிய அதாவதுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருந்த நரகவாசிகள் எல்லாம் என்னவார்களாம், என்ன ஆயிற்று இந்த நரகத்திற்கு, என்ன ஆயிற்று, இதனை புசுக்கக்கூடிய நபியே நபியே ஹபீபே, நீங்கள் நரகத்தை விட்டு வெளியே வாருங்கள் என்பதாக சொல்லப்பட்ட பொழுது அவர்கள் சொல்வார்களாம், என்னுடைய உம்மத்தினர்கள் ஒரு நபர்கள் இந்த நரகத்தில் இருக்கும் வரை நான் இந்த நரகத்தை விட்டு வெளியேற மாட்டேன். என் உம்மத்தினர்கள் நரகத்தில் இருந்தால் நான் இருப்பேன். ஒரு நபர்கள் கூட இந்த நரகத்தில் இருக்கக்கூடாது. யாருங்க போராடுவா? இன்னைக்கு யாருங்க நமக்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய நபர்களுக்காக, அவர்களுக்காக வேண்டி ஒரு குரல் கொடுத்த நபர்கள் இருக்கின்றார்களா? ஏதோ ஒரு இடங்களில் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வக்ஃபு சொத்துக்களை மீட்பதற்காக வேண்டி எத்தனை நபர்கள் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நபர் வக்ஃபு சொத்திற்காக வேண்டிய ஒரு பள்ளியினுடைய முத்தவள்ளியாக இருந்து புதுக்கோட்டையை சார்ந்த நபர். எத்தனை நபர்கள் நம்ம அதற்காக வேண்டி குரல் கொடுத்திருக்கின்றோம், நம்முடைய இஸ்லாமியர்களுக்காக வேண்டி பாதுகாவலராக இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் இன்று அவர்கள் இரண்டு நபர்களுடைய உயிர் தியாகத்திற்கு அவருடைய குடும்பத்திற்கு என்ன உதவிகள் செய்திருக்கின்றார்கள் கேட்டிருக்கின்றோமா? அங்கே நாங்கள் அவர்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கின்றோம், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகின்றோம், எல்லாம் சொல்கின்றார்களே. இன்று வக்ஃபு வாரியத்துடைய இந்த திருத்த மசோதாவிற்கு எதிராக நம்முடைய அரசாங்கங்கள் ஒரு தீர்மானத்தையாவது இயற்றி மத்திய அரசிற்கு ஒன்றிய அரசிற்கு அழுத்தம் கொடுத்திருக்கின்றதா? இதற்கு நாம் நம்முடைய சகோதரர்கள் எத்தனை நபர்கள் உள்ளே இருக்கின்றார்கள்?
இவர்கள் எல்லாம் சேர்ந்திருந்தால் அங்கே குரல் கொடுத்திருப்பார்.
நாம் அமர்ந்திருக்கின்றோம். வல்லோ அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் நம்முடைய சொந்த பந்தங்களையும் நம்முடைய ஊர்வாசிகளையும் நம்முடைய நாட்டுவாசிகளையும் உலகில் உள்ள அனைத்து முஃமின்களையும் பாவங்களை மன்னிக்கப்பட்டு பாவங்களை எல்லாம் துடைத்து எறியப்பட்டு முஃமினான முஸ்லிமான நபர்களாக ஆக்கப்பட்டு கலிமாவை கடைசி நேரங்களில் கலிமா தய்யிபாவை முடியக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கப்பட்டு நாளை சொல்றான். ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாம்.